வணக்கம். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு நாசி சித்திரவதை முகாம்ல இருந்து தப்பிச்சு வர்றீங்க. உங்க குடும்பம் இல்ல, சுத்தி ஒரே அழிவு. இப்படி ஒரு நிலைமையில வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்குன்னு எப்படி நம்புறது? இன்னைக்கு நாம மனநல மருத்துவர் விக்டர் பிராங்கலோட வாழ்விற்கு ஆம், அதாவது Yes to Life இந்த புத்தகத்தை கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். இது 1946ல அவர் விடுதலையாகி சில மாசம் கழிச்சு வியன்னால கொடுத்த 3 உரைகளோட தொகுப்பு. நீங்க கேட்டதால இன்னைக்கு இதோட ஆழத்துக்கு போலாம்.
ஆமா.
பிராங்கலோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. எவ்வளவு கொடுமையான துன்பம் வந்தாலும் வாழ்க்கையில அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியுங்கிறத புரிய வைக்கணும். டேனியல் கோல்மன் முன்னுரையில சொல்ற மாதிரி இந்த புத்தகம் நமக்கு கிடைச்சதே ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பா. ஏன்னா அந்த நேரத்துல வியன்னா மக்களுக்கு இது ரொம்ப தேவைப்பட்டிருக்கும். போர்ல எல்லாம் இழந்து.
ஆமா, ஒரு நம்பிக்கை தேவைப்பட்டிருக்கும்.
பிராங்கலோட சொந்த அனுபவம் தான் அவரோட பேச்சுக்கு அவ்வளவு வலிமை கொடுத்துச்சு. அப்பா, அம்மா, கர்ப்பிணியா இருந்த மனைவி எல்லாரையும் இழந்தவர்.
அப்படி இருந்தும் அவரு விரக்திய பத்தி பேசல பாருங்க.
இல்லவே இல்ல. அர்த்தத்தை எப்படி தேடுறதுன்னு தான் வழிகாட்டினாரு. கோல்மன் கூட சொல்றாரு, முகாம்ல தப்பிச்சவங்க கூட சின்ன சின்ன சந்தோஷத்தை கொண்டாடுனாங்கன்னு. உயிர் பிழைச்சதே பெரிய விஷயமா பார்த்தாங்க.
ஆச்சரியமா இருக்குல்ல? அந்த புத்தகத்தோட தலைப்பே புக்கன்வால்ட் முகாம்ல கைதிங்க பாடின பாட்டுல இருந்து வந்ததான்.
ஆமா, எதிர்காலம் எப்படியோ நாம வாழ்வுக்கு ஆம் சொல்லுவோம், ஏன்னா ஒரு நாள் நம்ம சுதந்திரமா இருப்போம் அப்படின்னு.
நினைச்சு பார்க்கவே முடியல, அந்த நிலைமையில அப்படி ஒரு நம்பிக்கை.
அதுதான் பிராங்கலோட கருத்துக்கள் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். கோல்மன் சொல்றாரு, நாசிங்க செஞ்ச அந்த பெரிய பொய் பிரச்சாரத்துக்கும் இன்னைக்கு நாம பாக்குற இந்த தவறான தகவல்கள் பரவுறதுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குன்னு.
அதாவது சில மனித உயிர்களுக்கு மதிப்பே இல்லைன்னு சொல்றது.
அதேதான். அது எவ்வளவு ஆபத்தானதுன்னு பிராங்கில் போராடி புரிய வச்சாரு. மனுஷனோட மதிப்பை காப்பாத்த நினைச்சாரு.
சரி, நம்ம பிராங்கலோட முத உரைக்குள்ள போலாமா? அவர் ஆரம்பிக்கும் போதே ஒரு பெரிய கேள்வியோட தான் ஆரம்பிக்கிறார்.
ஆமா, இவ்ளோ நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அர்த்தத்தை பத்தி பேச நமக்கு உரிமை இருக்கா அப்படின்னு.
ஏன்னா அந்த நாசி பிரச்சாரம் அது மனுஷனோட மதிப்பையே கேள்விக்குறியாக்கிடுச்சு இல்லையா?
இமானுவேல் காண்ட் சொன்னத அவர் ஞாபகப்படுத்துறாரு. மனுஷன் ஒரு கருவி இல்ல, அவனுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. ஆனா போரும் சில பொருளாதார சிந்தனைகளும் மனுஷனை ஒரு பொருளா மாத்திடுச்சு.
அது முகாம்ல உச்சகட்டத்துக்கு போயிடுச்சு.
ஆமா, அவர் சொல்ற உதாரணங்கள்லாம் மனச பிசையுது. ஒரு கிண்ணம் சூப்புக்கு கூட தகுதி இல்லாதவங்கன்னு சொல்றது.
விஷவாயு அறைகள், அப்புறம் மனோநோயாளிகளை வாழ தகுதி இல்லாதவங்கன்னு கொன்னது, இதெல்லாம்
இது போருக்கு அப்புறமும் ஒரு மாதிரி மனநிலையை உருவாக்கிடுச்சுங்கிறாரு. ஒரு அணு ஆயுத பயம், உலகம் அழிய போகுதுங்கிற மாதிரி ஒரு விரக்தி.
ஆனா இங்கதான் பிராங்கில் வித்தியாசப்படுறாரு. அவர் சும்மா நம்பிக்கையோட இருங்கன்னு சொல்லல.
இல்ல, அவர் சொல்றது பெசிமிஸ்டிக் ஆக்டிவிசம். அதாவது நிலைமை மோசமா இருக்கலாம், அதை ஏத்துக்கிட்டு ஆனா செயல்படணும்.
நம்பிக்கை இல்லைனாலும் செயல் முக்கியம்.
ஆமா, குறிப்பா ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே முன்னேத்திக்கிறது. ஏன்னா முகாம்ல கூட தனி மனுஷனோட முடிவு தான் வித்தியாசத்தை காட்டுச்சு. நல்ல நாஜி அதிகாரியும் இருந்திருக்கான், கொடுமைப்படுத்தின கைதியும் இருந்திருக்கான். நம்ம இருப்புங்கிறதும் நாம எடுக்கிற ஒரு முடிவு.
முன்மாதிரிங்க இல்லைங்கிறது ஒரு பெரிய குறையா சொல்றாரு. வெறும் பேச்சு பத்தாது, செயல்தான் முக்கியம்.
ஆமா, அந்த சுவத்துல வாசகம் எழுதி இருந்தும் அதுக்கு கீழேயே ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டத சொல்றாரே. செயல் இல்லைன்னா தத்துவம் வேஸ்ட்.
இந்த அர்த்தமின்மை உணர்வு தான் விரக்திக்கு காரணம்னு சொல்றாரு.
அதோட உச்சகட்டம் தான் தற்கொலை. அதுல கூட அவர் 4 வகை சொல்றாரு. முக்கியமா அவர் பேசுறது அந்த பேலன்ஸ் ஷீட் தற்கொலை.
வாழ்க்கையில இன்பம் துன்பம் கணக்கு போட்டு பார்த்து துன்பம் அதிகமா இருக்கு, அதனால வாழ்க்கை வேஸ்ட்னு முடிவு பண்றது.
ஆமா, ஆனா இந்த கணக்கே தப்புங்கிறாரு பிராங்கல். வாழ்க்கைன்னா வெறும் இன்பம் மட்டும் இல்லையே.
கரெக்ட். மரண தண்டனை கைதிக்கு கடைசி சாப்பாடு கொடுக்கறதுல என்ன இன்பம் இருக்கு?
சரியா சொன்னீங்க. இன்பம் மட்டுமே அர்த்தம்னா மரணம் வந்தா எல்லாம் முடிஞ்சிரும். ஆனா வாழ்க்கை அப்படி இல்ல. இன்பம்ங்கிறது நாம செய்யற கடமையோட ஒரு விளைவா வரலாம், அதுவே நோக்கமா இருக்க முடியாது.
தாகூரோட கவிதைய சொல்றாரே.
ஆமா, தூங்குனேன் வாழ்க்கை இன்பம்னு கனவு கண்டேன், முழிச்சேன் வாழ்க்கை கடமைன்னு தெரிஞ்சது, உழைச்சேன் அப்ப தெரிஞ்சது கடமையே இன்பம்.
அப்புறம் கீர்ககார்டோட உவமை, சந்தோஷத்தோட கதவு வெளியே தான் திறக்கும்னு.
அதனால கேள்வி வந்து வாழ்க்கை எனக்கு என்ன தருங்கிறது இல்ல.
மாறா வாழ்க்கை எங்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குது, இதுதான் கேள்வி. வாழ்க்கை நம்மள கேள்வி கேக்குது, நாம வாழ்ந்து பதில் சொல்றோம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஆமா, இந்த கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நொடியும் மாறும். ஒரு செஸ் விளையாட்டுல மாதிரி எந்த மூவ் பெஸ்ட்னு பொதுவா சொல்ல முடியாது. அந்த நேரத்துக்கு எது தேவையோ அதுதான்.
அப்போ வாழ்க்கையோட அர்த்தமும் சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறுமா?
அதேதான். அதை கண்டுபிடிக்க 3 வழி சொல்றாரு பிராங்கல். 1, செயல், ஆக்ஷன். நாம செய்யற வேலை, அது சின்ன வேலையா இருந்தாலும் சரி.
ஒரு தையல்காரர் உதவியாளர் கூட தன் வேலையில அர்த்தம் காணலாம்.
ரெண்டாவது வழி அனுபவிக்கிறது, நேசிக்கிறது, எக்ஸ்பீரியன்சிங், லவ்விங். இயற்கையை ரசிக்கிறது, மியூசிக் கேட்கறது, இல்லனா ஒருத்தர் உண்மையா நேசிக்கிறது.
இந்த மனுஷன் உலகத்துல இருக்கிறதே இந்த உலகத்துக்கு அர்த்தம் கொடுக்குதுன்னு நினைக்கிற தருணம்.
மூணாவது வழிதான் ரொம்ப கஷ்டமானது, துன்பத்தின் மூலமா அர்த்தம் காண்றது, சஃபரிங். இது வந்து நம்ம தவிர்க்கக்கூடிய துன்பம் இல்ல,
தவிர்க்க முடியாத துன்பம்.
ஆமா, அத நாம எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறதுல தான் நம்ம மனுஷத்தனம் தெரியுது. ஹோல்டர்லன் சொன்ன மாதிரி, என் துரதிர்ஷ்டத்து மேல நான் ஏறினா நான் உயரமா நிக்கிறேன்.
விதிய மாத்த முடியலனாலும் அதை நோக்கிய நம்ம மனப்பான்மைய மாத்தலாம்.
அதே அந்த மனப்பான்மையில தான் அர்த்தம் இருக்கு. உண்மையான துன்பத்தை தாங்கிக்கிறதே ஒரு சாதனை தான்.
அப்போ மரணம் அது வாழ்க்கைய அர்த்தமில்லாம ஆக்குமா?
இல்லவே இல்லைங்கிறாரு பிராங்கல். மரணம் இருக்கிறதுனால தான் வாழ்க்கைக்கு அர்த்தம் வருது. அது ஒரு அவசர உணர்வை கொடுக்குது, நம்மள செயல்பட வைக்குது. வாழ்க்கையோட நீளம் முக்கியம் இல்ல, அதோட அடர்த்தி, அதாவது கண்டென்ட் தான் முக்கியம்.
நம்ம கடந்த காலமும் வீண் போறது இல்லையா?
ஆமா, அத பிராங்கல் இருந்த நிலை, ஹேவிங் பீன் அப்படின்னு சொல்றாரு.
நாம செஞ்சது அனுபவிச்சது எல்லாம் ஒரு வகையில பாதுகாப்பா இருக்கு. அது யாரும் எடுக்க முடியாது.
இது ஆழமான சிந்தனை.
இத மனசுல வச்சுக்க அவர் ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்றாரு. நீங்க ரெண்டாவது தடவை வாழற மாதிரி வாழுங்க. இப்ப நீங்க செய்ய போற தப்ப முதல் தடவையே செஞ்சிட்ட மாதிரி வாழுங்க.
அடேங்கப்பா, இது ஒவ்வொரு செயலையும் எவ்வளவு பொறுப்புள்ளதா மாத்துது.
நம்ம குறைகள் கூட அர்த்தமுள்ளதுங்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி குறையோட இருக்கும். அதுதான் நம்மள தனித்துவமாக்குது, ஈடு செய்ய முடியாதவங்களா ஆக்குது.
ஆனா இந்த தனித்துவம் நமக்காக மட்டும் இல்லாம
சமூகத்துக்காக இருக்கணும். ஹில்லலோட அந்த பொன்மொழி, நான் எனக்காக இல்லைன்னா யார் எனக்காக? நான் எனக்காக மட்டும் இருந்தா நான் யாரு? நான் இப்ப செய்யலைன்னா எப்ப செய்வேன்? வாழ்க்கை ஒரு வேலை, ஒரு பொறுப்பு.
ஹெப்பலோட மேற்கோளோட முதல் உரையை முடிக்கிறார் இல்லையா?
ஆமா, வாழ்க்கைங்கிறது சும்மா ஏதோ ஒண்ணு இல்ல, அது ஏதோ ஒண்ணு சேரதுக்கான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நாம தான் பயன்படுத்திக்கணும்.
ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இப்போ ரெண்டாவது உரைக்கு வருவோம். இதுல துன்பம், நோய், மரணம், இதுல எப்படி அர்த்தம் பாக்குறதுன்னு இன்னும் ஆழமா பேசுறாரு.
வாழ்க்கைக்கு அர்த்தம் இருந்தா துன்பத்துக்கும் அர்த்தம் இருக்கணும்னு ஆரம்பிக்கிறார்.
ஆனா நோயும் துன்பமும் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா, சில சமயம் துன்பப்பட முடியாம இருக்கிறதே ஒரு நோயா இருக்கலாம். உதாரணத்துக்கு அந்த மூல நோய் பாதிச்சவங்க ஆபத்தை உணராம சிரிச்சுட்டே இருப்பாங்கன்னு சொல்றாரே. துன்பப்பட முடியாதது ஒரு பிரச்சனை.
இதுல இருந்தே தெரியுது, துன்பம்ங்கிறது மனுஷ வாழ்க்கையோட ஒரு பகுதி.
நாம கூட நம்ம கடந்த கால கஷ்டங்களை முழுசா மறக்க விரும்புவோமா? அதுதானே நம்மள வளர்த்துச்சு.
கரெக்ட். பிராங்கல் சொல்றாரு, முகாம்ல மிருகத்தனமான துன்பத்தை விட ஒரு அர்த்தமுள்ள மனுஷ துன்பத்துக்காக ஏங்கினோன்னு.
ஆமா, பசி வலிய விட ஒரு நோக்கத்துக்காக கவலைப்படுறது பரவாயில்லன்னு தோணுருக்கு.
மறுபடியும் அந்த மூணு வழிகள்.
செயல், அன்பனுபவம், அப்புறம் தவிர்க்க முடியாத துன்பத்தை நோக்கிய மனப்பான்மை. விதி நம்மள ஒரு வழியிலேந்து தள்ளினா நாம இன்னொரு வழியில அர்த்தம் தேடணும்.
அந்த கிராஃபிக் டிசைனர் உதாரணம் ரொம்ப அருமை. முதுகுல கட்டி வேலை செய்ய முடியல.
அப்புறம் படிக்கிறது, மியூசிக் கேட்கறதுன்னு அனுபவம் போனாரு.
அதுவும் முடியாதப்போ நர்ஸ தொந்தரவு பண்ண வேணான்னு வலி மாத்திரைய பொறுமையா கேட்டது, இது ஒரு பெரிய மனுஷ சாதனைங்கிறாரு.
ஆமா, அதாவது நோய் வந்தா வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு இல்ல. அந்த கால் போன ஜட்ஜு கிட்ட கேட்ட மாதிரி, நீங்க என்ன ரேஸ்ல ஓட போறீங்களா என்ன?
நம்ம அடையாளத்தை நோய் புடுங்கிறது இல்ல. சில சமயம் நோய் ஒரு வாய்ப்பா கூட இருக்கலாம்.
தன்னை நிரூபிக்க, இல்லனா ரில்க சொன்ன மாதிரி தனது சொந்த மரணத்தை இறக்க ஒரு வாய்ப்பு.
மரணத்தோட போராடுறதுல கூட அர்த்தம் இருக்கு.
ஆமா, அந்த முதுகுத்தண்டு நோயாளி எழுதின கடிதம், தோத்து போற போர்ல சண்டை போடுறதே இல்ல, சும்மா சண்டை போடுறதே முக்கியம். வெளியில தோத்தாலும் உள்ளுக்குள்ள ஜெயிக்கலாம்.
இலக்கியத்திலயும் இத பாக்குறோம். இவான் இலிச் மாதிரி கடைசி நிமிஷத்துல புரியறது.
இந்த வாழ தகுதி இல்லாத வாழ்க்கைன்னு நாஜிங் சொன்னத பிராங்கிள் ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாரு. ஒருத்தரோட மதிப்பு அவரோட பயண பொறுத்ததில்ல.
மருத்துவர் நோயாளிய பார்க்கும்போது நான் இவரோட இடத்துல இருந்தா என்ன செய்வேன் அப்படி பார்க்கணும்.
மனநோயாளிகளை கொல்றதுக்கு சொல்ற காரணங்களையும் அவர் ஒன்னொன்னா மறுக்கிறாரு. எது குணப்படுத்த முடியாதது, நாளைக்கு மருந்து வரலாம்.
கொல்றது டாக்டரோட வேலையா?
அது நம்பிக்கையை அழிக்காதா?
அப்புறம் சமூகத்துக்கு பாரம்ங்கிற அந்த பொருளாதார வாதம். பயன் மட்டும்தான் முக்கியம்னா அன்புக்கு என்ன மதிப்பு? பாட்டி, தாத்தா, மாற்றுத்திறனாளி குழந்தைங்க, அவங்க மேல இருக்கிற அன்பு.
நோயாளியோட விருப்பப்படி கருணை கொலைங்கிறதும் சிக்கல் தான்.
ஆமா, அந்த கேன்சர் வந்த டாக்டர் கூட சாகுற நேரம் நெருங்கும்போது நோய மறுத்து வாழணும்னு ஆசைப்பட்டாரே. டாக்டரோட கடமை உயிரை காப்பாத்த முயற்சி பண்றதுதான், விதியோட விளையாடுறதில்ல.
ஆஹா, பிராங்க்லோட கருத்து ரொம்ப தெளிவு. வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கு, அதுக்கு கண்டிஷன் கிடையாது. துன்பம், நோய், மரணம் எதாலையும் அது போகாது.
கடைசியா ஒரு பெரிய கேள்வி கேக்குறாரு. இந்த பிரபஞ்சத்துக்கு விதிக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஒன்னு சுத்தமா அர்த்தம் இல்ல, இல்லைன்னா நம்ம அறிவுக்கு எட்டாத ஒரு உச்சகட்ட அர்த்தம் இருக்கு.
Super meaning.
ரெண்டையும் நிரூபிக்க முடியாது.
ஆமா, ஆனா அந்த உச்சகட்ட அர்த்தத்துல நம்பிக்கை வைக்கிறது ஒரு ஆக்கப்பூர்வமான தேர்வு, அது அர்த்தத்தை உருவாக்க உதவுதுங்கிறாரு.
சரி, அடுத்து மூணாவது உரை, எக்ஸ்பெரிமெண்டம் குரூசிஸ், தீர்க்கமான சோதனை. இது நேரா சித்திரவதை முகாம் உளவியலுக்குள்ள போகுது.
ஆமா, பிராங்கிள் தன்னைத்தானே அந்த இடத்துல வச்சு பேசுறாரு. அந்த குளிரு, கைதிங்க வரிசையா போறது, தன்னோட நம்பர், அந்த கஷ்டத்துல இருந்து மனசால தப்பிக்க அவர் ஒரு டெக்னிக் யூஸ் பண்றாரு.
என்னது அது?
அவர் வியன்னால சித்திரவதை முகாமின் உளவியல் பத்தி லெக்சர் கொடுக்கற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறாராம். தன்னை ஒரு வெளியாளு மாதிரி பாத்துக்கிறாரு. ஒரு தற்காப்பு உத்தி.
முகாம் அனுபவத்தை மூணு கட்டமா பிரிக்கிறாரு. முதல் கட்டம், உள்ள சேரும்போது வர்ற அதிர்ச்சி, அட்மிஷன் ஷாக். ஆஷ்விட்ஸ் உதாரணம். துணியெல்லாம் இல்ல, மொட்டை அடிச்சு ஒண்ணும் இல்லாம நிக்கிறது. பழைய வாழ்க்கை மொத்தமா அழிஞ்சு போகுது.
தற்கொலை எண்ணம் வருது, ஆனா அதுவும் அர்த்தமில்லாம போகுது.
உயிர் பிழைக்க ஒரே வழி வேலை செய்ய தகுதியானவன்னு காட்டிக்கிறது தான்.
ரெண்டாவது கட்டம் உதாசீனத்தா, உணர்ச்சியே இல்லாம மரத்து போறது.
ஆமா, தன்னை சுத்தி ஒரு ஓடு மாதிரி. அன்றாட சாப்பாடு, தூக்கம், இத தவிர வேற எதுவும் இல்ல. மந்த மாதிரி நடக்கிறது, சாப்பாட்டை பத்தியே கனவு காண்றது, ஒரு மாதிரி பழமையான நிலைக்கு போறது, ரெக்ரெஷன்.
ஆனா இங்கேயும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு.
எல்லாரும் அப்படி ஆகல. சிலர் உள்ளுக்குள்ள வளர்ந்தாங்க, ஒரு மேன்மையான நிலைக்கு போனாங்க. அதாவது வெளியில எவ்வளவு மோசமா இருந்தாலும் மனுஷனுக்குள்ள ஒரு சுதந்திரம் இருக்கு.
தன் மனப்பான்மையை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம்.
அத நாஜிங்களால கூட புல்லூடிய ஆன்மீகமா விழுகிறதுன்னா இந்த உள்பிடிப்பு இழக்கிறது தான்.
இந்த உள்பிடிப்பு எங்கிருந்து வந்துச்சு? ஒன்னு எதிர்கால நம்பிக்கை, இல்லனா மத நம்பிக்கை.
ஆனா எதிர்கால நம்பிக்கை கஷ்டம். எப்ப விடுதலைன்னு தெரியாது. தாமதமான நம்பிக்கை இதயத்தை நோயாக்கும்னு பைபிள் வசனத்தை சொல்றாரு.
அந்த மார்ச் 30 விடுதலை கனவு கண்டு நடக்காம செத்து போன கைதி கதை மனசு உடம்ப பாதிக்குது.
ஆமா, அதனால முகாம்ல தேவைப்பட்டது ஒரு விதமான சைக்கோதெரபி, ஒரு ஆன்மீக பிடிப்ப கொடுக்கறது, வாழ்க்கைக்கு ஒரு உள்ளடக்கத்தை கொடுக்கறது.
நீச்சவோட அந்த வரி, வாழ்றதுக்கு ஒரு ஏன் இருந்தா எந்த எப்படியும் தாங்கலாம்.
சாக போறவங்களுக்கு கூட அவங்க துன்பத்துக்கும் சாவுக்கும் ஒரு அர்த்தம் சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு.
மனசாட்சிக்கு, கடவுளுக்கு, அன்பானவங்களுக்கு நம்ம பொறுப்பானவங்கங்கிற உணர்வு.
இவ்ளோ கஷ்டத்தை எப்படி மனுஷங்க தாங்குனாங்க? பிராங்கல் அந்த வளைஞ்ச கட்டட வளைவு ஓமைய சொல்றாரு.
கூட மனசால ஸ்ட்ராங்கா வெளியே வந்தாங்கங்கிறாரு.
மூணாவது கட்டம், விடுதலைக்கு அப்புறம். உடனே சந்தோஷம் வரல.
ஆமா, சந்தோஷமா இருக்க கத்துக்க வேண்டியிருந்துச்சு. அத கேசன் நோய் மாதிரி சொல்றாரு. பிரஷர் திடீர்னு குறைஞ்சா வர்ற பாதிப்பு.
வெளியில வந்ததும் கேட்டு பதில், எங்களுக்கு தெரியாது, நாங்களும் கஷ்டப்பட்டோம்.
இங்க பிராங்கல் சொல்றாரு, துன்பத்தை ஒப்பிட முடியாது. உண்மையான துன்பம் மனுஷனை முழுசா நிரப்பும். போருக்கும் முகாமுக்கும் வித்தியாசம் இருக்கு. போர்ல இன்மைய பாக்குறது, முகாம்ல இன்மையாகவே இருக்கிறது.
எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றது பொறுப்புல இருந்து தப்பிக்கிறது மாதிரி.
ஆமா, இங்க அவர் கூட்டு பொறுப்பு பத்தி பேசுறாரு. அதாவது ஒரு குரூப் செஞ்சதுக்கு எல்லாரும் குற்றவாளிங்கிறத அவர் ஏத்துக்கல.
ஆனா கூட்டு பொறுப்புறுதி.
அதை ஏத்துக்கிறாரு. நடந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு. அப்பெண்டிசைட்டிஸ் நமக்கு வந்தா அது நம்ம தப்பில்ல, ஆனா ஆபரேஷனுக்கு நாம தான் பணம் கொடுக்கணும். அது மாதிரி இந்த விடுதலைக்காக மத்தவங்க கொடுத்த விலைக்கு நாம பொறுப்பா இருக்கணும்.
உயிர் பிழைச்சதையே ஒரு தகுதியற்ற கருணைங்கிறாரு.
அத அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நாம சம்பாதிக்கணும். விடுதலையோட அனுபவம் என்ன கத்து கொடுத்துச்சு? துன்பம்ங்கிறது ஒப்பிடக்கூடியதில்ல. சின்ன விஷயத்துலயும் சந்தோஷம் இருக்கு. லட்சியத்தை விட சுய உணர்தல் முக்கியம்.
கடைசியா அன்றாட வாழ்க்கையோட பொறுப்புக்கு திரும்பணும். ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம். நம்ம முடிவுகள் நித்தியமானது.
மறுபடியும் அந்த புக்கன்வால்ட் பாட்டோட முடிக்கிறாரு. நாம வாழ்வுக்கு ஆம் சொல்ல விரும்புறோம்.
அவங்க அப்படி சொல்ல முடிஞ்சா நாம ஏன் சொல்ல முடியாது? இதான் மொத்த புத்தகத்தோட சாரம். எல்லாத்துக்கும் நடுவுலையும் வாழ்க்கைக்கு ஆம் சொல்ல முடியும். ஆக சுருக்கமா பார்த்தா விக்டர் பிராங்கலோட மெசேஜ் இதுதான். அர்த்தம் எப்பவுமே சாத்தியம். அது செயல் மூலமா, அன்பு மூலமா, அப்புறம் தவிர்க்க முடியாத துன்பத்தை நம்ம பார்க்கிற விதம் மூலமா கிடைக்கலாம். வாழ்க்கை நம்ம கிட்ட கேள்வி கேக்குது.
நாம வாழ்ந்து பதில் சொல்றோம்.
அதனால வாழ்விற்கு ஆம் சொல்லுங்க.
இந்த கருத்துக்கள்லாம் உங்களை எப்படி ஃபீல் பண்ண வைக்குது? உங்க வாழ்க்கையில வர்ற சவால்களை பார்க்க இந்த பார்வை உதவுமா? எது உங்க வாழ்க்கைக்கு அர்த்தம் தருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கடைசியா ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு. பிராங்கல் சொல்றாரு, நம்மளை இயக்கிறது இன்பமோ ஃப்ராய்ட் மாதிரி, அதிகாரமோ ஆட்லர் மாதிரி, இல்ல அர்த்தம்தான். இன்பத்தையும் அதிகாரத்தையும் முக்கியமா பார்க்கற இந்த உலகத்துல அர்த்தத்தை தேடி வாழ்றது உங்க அன்றாட முடிவுகளையும் நீங்க சவால்களை பார்க்கற விதத்தையும் எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க? இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைச்சதுக்கு ரொம்ப நன்றி.